பாளையங்கோட்டையில இருக்க ஒரு தனியார் பள்ளி வகுப்பறையில எட்டாம் வகுப்பு மாணவனை சக மாணவன் அரிவாளால சரமாரியா வெட்டியிருக்கான். தடுக்க முயன்ற ஆசிரியைக்கும் வெட்டு விழுந்ததால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. நெல்லை பாளையங்கோட்டையில இருக்க ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில நேற்று காலை வகுப்புகள் நடந்துட்டு இருக்கும் போது ஆசிரியர்கள் தேர்வுக்காக மாணவர்களை படிக்க வச்சிருக்காங்க. காலை பத்து முப்பது மணிக்கு எட்டாம் வகுப்புக்கான ஒரு வகுப்பறையில மாணவன் ஒருவன் தன்னுடைய புத்தக பையில இருந்து அரிவாளை எடுத்து திடீர்னு முன்பெஞ்சில அமர்ந்திருந்த சக மாணவனை சரமாரியா வெட்டியிருக்கான். இதுல அந்த மாணவனுக்கு தலை, தோள்பட்டை மற்றும் இரண்டு கைகள்ல வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கு. இத பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஆசிரியை ரேவதி வேகமா வந்து மாணவனை தடுக்க முயன்றிருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் இரண்டு கைகள்லயும் அரிவாள் வெட்டு விழுந்திருக்கு. மாணவன் ரத்த வெள்ளத்துல நின்றதை பார்த்து பதறி போன சக மாணவ மாணவிகள் கூச்சலிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மற்ற வகுப்புகள்ல இருந்த ஆசிரியர்கள் அங்க ஓடி வந்திருக்காங்க. உடனே அவங்க காயமடைந்த மாணவன் மற்றும் ஆசிரியை ரேவதியை மீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அங்க ரெண்டு பேருமே அவசர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. மாணவனுக்கு தலையில பலத்த காயம் ஏற்பட்டு இருப்பதால ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் வாகனத்துல அழைத்து செல்லப்பட்டிருக்கான். அப்போ பாதுகாப்புக்காக போலீசாரும் உடன் சென்றிருக்காங்க. ஸ்கேன் எடுத்து முடிச்சுட்டு மீண்டும் அதே மருத்துவமனையில கொண்டு சேர்த்திருக்காங்க. இப்போ அந்த மாணவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இதற்கிடையில அரிவாளால வெட்டிய மாணவன் அங்கிருந்து வேகமா வெளியேறி பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துக்கு நடந்தே சென்று சரணடைஞ்சிருக்கான். இன்ஸ்பெக்டர் தில்லை நாகராஜன் மற்றும் போலீசார் அவங்க கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த மாணவன் ஒரு மாணவனை வெட்டிட்டதா அதிர்ச்சி தகவலை தெரிவிச்சிருக்கான். உடனடியா போலீசார் அந்த மாணவனை அழைச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க. நெல்லை மாநகர போலீஸ் கிழக்கு பகுதி துணை கமிஷனர் வினோத் சாந்தாராம், பாளையங்கோட்டை உதவி கமிஷனர் சுரேஷ் ஆகியோர் தகவல் அறிந்து பள்ளிக்கூடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்ட ரெண்டு மாணவர்களுக்கு இடையில பென்சில் யாருடையது என்பது தொடர்பா தகராறு ஏற்பட்டிருக்கு. இது பற்றி இரண்டு தரப்பு பெற்றோரையும் ஆசிரியர்கள் வரவழைச்சு பேசியிருக்காங்க. மேலும் வகுப்பாசிரியர் ரெண்டு பேரையும் தனித்தனியா வெவ்வேறு இடங்கள்ல அமர வச்சிருக்காங்க. ஆனா வெட்டிய மாணவன் இந்த பிரச்சனைய மனசுல வச்சுக்கிட்டு நேற்று அரிவாளை எடுத்துட்டு வந்து இப்படி வெட்டி இருக்கான் அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. இதை தொடர்ந்து அந்த மாணவனை பதினான்கு நாட்கள் சீர்திருத்த குழுமத்துல காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. மேலும் தகுதியான நபர்களை கொண்டு மாணவனுக்கு கவுன்சிலிங் வழங்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நெல்லையில இருக்க ஒரு பள்ளியில மாணவனுடைய புத்தக பையில பட்டாக்கத்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து போலீஸ் கமிஷனர் தரப்புல ஒரு உத்தரவு போடப்பட்டிருந்துச்சு. அதாவது மாணவர்களோட புத்தக பைகள்ல ஆசிரியர்கள் சோதனை நடத்தணும், தேவைப்பட்டா போலீசாருடைய உதவியை நாடலாம்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா ஒரு சில நாட்கள் மட்டும்தான் போலீசாரும் ஆசிரியர்களும் இதை கடைபிடித்தாங்க.
அதன் பிறகு கமிஷனருடைய உத்தரவு காற்றில் பறந்து விட்டதாவே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் தென் மாவட்டங்கள்ல இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் அதிகமா நடக்குதான்னு கேள்வி எழுது. இன்னொரு பக்கம் இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் மற்றும் மாணவர்கள் பெரும்பாலும் ஒருவர் உயிரை பறிக்கிறது, வெட்டுறது, சுடுறது போன்ற வன்முறை விளையாட்டுகளை தான் விரும்புறாங்க. இதனால மாணவர்கள் வன்முறை சார்ந்த செயல்கள்ல அச்சமில்லாம அதிகமா ஈடுபடுறாங்களா என்ற கேள்வியும் எழுப்பப்படுது.